எபிசோட் ரிவ்யூ பண்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கிறேன். இந்த லவ் கண்டென்ட் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இன்னும் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறீங்களா இல்ல முடியலன்னு நினைக்கிறீங்களா? என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு டவுட் வந்துருச்சு. இன்னைக்கான எபிசோட பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா அந்த லவ் கண்டென்ட் முடியல, என்ன ஆள் தான் கொஞ்சம் மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. என்னோட ஒப்பீனியனுங்க, உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ், இன்னைக்கான எபிசோட பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ரெண்டு அப்டேட் இருக்கு. அது எபிசோட் அது ரிவ்யூல பாத்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா சொல்றேன், ஓகேங்களா? ஏன்னா அந்த பணப்பொட்டி பணப்பொட்டின்னு சொன்னல, அதுல ஆப் இருக்கு ஆப் இருக்குன்னு சொன்னல, அந்த ஆப் பாத்தீங்கன்னா வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ரெண்டு பேருக்கு ஆப் இருக்குங்க. அது என்னன்னு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ப்ரொமோஷன் ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன்ல தான் ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி நைட் ஒரு சம்பவம் நடந்தது, அது முதல்ல பார்த்தல. என்னன்னு பாத்தீங்கன்னா விஷால் வந்து அன்ஷிதா கிட்ட பேசிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஆர்ணவ நான் முறைச்சிட்டேன் தெரியுமா, பயங்கரமா முறைச்சிட்டேன், அவனை திட்டிட்டேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படின்ற மாதிரி அன்ஷிதா கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அன்ஷிதாக்கு வந்து பாத்தீங்கன்னா சிரிப்பு தாங்க முடியல, அவ்வளவு பெருமையா இருக்கு விஷால பார்த்தா, பாரு அவனுக்குள்ளே ஏதோ இருந்திருக்கல அப்படின்ற மாதிரி தான் அன்ஷிதாவோட ரியாக்ஷன் இருந்தது. ஏமா என்னதாம்மா நடந்தது, எனக்கு ஒண்ணுமே புரியலங்க, இவங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு ஆக்சுவலா புரியல. எனிவேஸ் அது என்னன்னு எனக்கு சத்தியமா புரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆல்ரெடி அதனால தான் கேட்டேன் நான். எனிவேஸ் இது வந்து பாத்தீங்கன்னா விஷால் வந்து அன்ஷிதா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மார்னிங்ல இருந்து ஒரு ப்ரொமோஷன் தான், ஒரு டாடா ஏதோ காஃபியா ஏதோ ஒன்று சம்திங், அதுக்கு ஏதோ ப்ரொமோஷன் ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு சாங் ஒன்று போட்டாங்களே, அந்த சாங் வந்து பாத்தீங்கன்னா அது நல்லா இருந்தது, கொஞ்சம் கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, அதெல்லாம் தப்பு சொல்ல முடியாது. ஆனா மேட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ப்ரொமோஷன்ஸ் இப்போ லாஸ்ட் வீக்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்டது எக்கச்சக்கமா குமிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த ஐம்பது நாள் ஃபர்ஸ்ட் ஐம்பது நாள் பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன் எதுவும் வரலன்னு நினைக்கிறேன். ஏன்னா டிஆர்பி ஏறாதனால எந்த ப்ரொமோஷனும் வராதனால இப்போ மொத்த ப்ரொமோஷன் எத்தனை வந்து கடைசி வாரத்தில் கொட்டிடலாம் அப்படின்ற மாதிரி மொத்த பேர் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரே ப்ரொமோஷன் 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 எபிசோட் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன்ல தான் ஓடுது. எனிவேஸ் அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பணப்பெட்டி டாஸ்க் வந்தது. ஸோ இந்த வாட்டி பாத்தீங்கன்னா ரயன் வந்து முன்னாடியே முந்திக்கிட்டு வந்துட்டாரு. என்ன மேட்டர்னா ஆனந்தி பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ரயன் வந்து நின்னுட்டாரு. அதுதான் பாத்தீங்கன்னா அங்க இருக்க ட்விஸ்டே. ஸோ இதனால விஷால் என்ன தெரியுமா பிளான் பண்ணிருக்காரு, நெக்ஸ்ட் டைம் ஆனந்தி படிக்கட்டுமே, படிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வெளியே அந்த இது எப்படி சொல்றது, புக் எடுத்துட்டு டாஸ்க் லெட்டர் எடுத்துட்டு வந்தப்பயே நான் போய் நின்றுவேன். எவன் கேட்பான் இப்போ எப்படி ரயன் எப்படி யாருமே கேட்காம பாதியிலே போய் நின்ட்டால, படிச்சு முடிக்கிறதுக்கு முன்னாடி போய் நின்ட்டால, அதே மாதிரி தான் நானும் போய் நிக்க போறேன் அப்படின்ற மாதிரி விஷால் முடிவு பண்ணிருக்காரு. ஆனா மேட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வந்திருக்க அப்டேட் படி விஷால் போயிருக்காருன்னு பாத்தீங்கன்னா போல, விஷால் வந்து போல. ஆனா பேசுறது பாத்தீங்கன்னா நான் வந்து போறேன் போய் தள்ளிடுறேன் அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு விஷால் போய் ட்ரை பண்ணலாங்க. எல்லாருமே போய் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் அதே மாதிரி ஐம்பதாயிரம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உனக்கு எடுத்தா என்னடா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆக்சுவலா இழக்கிறதுக்கு ஏதாவது இருந்தா கூட நீ பயப்படலாம். உனக்கு வந்து எப்படி சொல்ல கப்பு இல்லை அப்படின்றது உனக்கே தெரியும். ஆனா ஏன் போய் ட்ரை பண்ண மாட்டாப்லன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் விஷால் போய் ட்ரை பண்ணலாங்க. தோத்தா நாங்க ரெண்டு நாள் தானே அப்படின்ற மாதிரி அசால்ட்டா விட்டு போயிடலாம். இருந்தாலும் ரொம்ப ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கு ஆப்வியஸா பயம் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் பாத்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம்ல. ஏன்னா இப்போ அந்த ஒரு அப்டேட் சொன்னார் சொன்னல, அது என்னன்னு பாத்தீங்கன்னா பவித்ரா ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். என்ன மேட்டர்னா பவித்ரா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதுக்கடுத்து ஒரு முக்கியமான அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா, சவுந்தர் சரோஜா இருக்காங்களே, சௌந்தர்யா வந்து பாத்தீங்கன்னா பணப்பொட்டி எடுக்கிறதுக்கு ஓடி இருக்காங்களாம். ஓடிட்டு பாதியிலே பாத்தீங்கன்னா திரும்பி வந்திருக்காங்களா அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது. ஸோ இதை கேட்கும்போது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா இந்த இந்த விஷயம் கேட்கும்போது பாத்தீங்கன்னா ஃபன்னா இருக்கும் அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. என்ன மேட்டர்னா ட்ரை பண்ணிருக்காங்க போல, பாதியிலே விழுந்துட்டாங்க. ஸோ விழுந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எந்திரிச்சு திருப்பி ஓடி வந்துட்டாங்க வீட்டுக்குள்ளே அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது. ஸோ எந்த நாளைக்கு எபிசோடு கண்டிப்பா இந்த சம்பவம் மட்டும் உண்மையா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. எனிவேஸ் அது நடக்குதா என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா இது பவித்ரா பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வருதுல்ல. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ஒன்று தான் தோணுது.
அப்போ வின்னரோட பிரைஸ் மணி எவ்வளோ? ஆக்சுவலாக நாற்பத்தஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய், ஓகேங்களா? இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா வின்னரோட பிரைஸ் மணி. இது இவ்வளோ தானா, இல்லை இன்னும் குறைச்சி நாற்பது லட்சம் இல்லை முப்பது லட்சம் கடைசியில் இருபது லட்சம் அந்த மாதிரிலாம் கையில் கொடுப்பானுங்களா என்னன்னு தெரியல. எனக்கு ஓப்பனாக சொல்ல வச்சுக்கோங்களேன், வின்னருக்கு வயிறு எரியுதோ இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் வயிறு எரியுதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா யார் வேணால் வின் பண்ணிட்டுமே, ஏன்டா வின்னிங் பிரைஸ் அமௌண்ட்லேருந்து குறைக்கிறீங்க அப்படின்றத எல்லாம் ஏற்றுக்கவே முடியலங்க. ஏன்னா இப்போ இந்த பிக் பாஸ்னு ஒரு விஷயத்தை கூப்பிட்ற சொல்ல என்ன சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க, எப்பா பிக் பாஸ் ஷோக்கு வாங்கப்பா அப்படின்ற மாதிரி எல்லாம் அவங்க இன்ட்ரெஸ்டோட தான் வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் பிரைஸ் மணி எவ்வளோ, ஐம்பது லட்சம் கோப்பை, இது ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி தானே கூப்பிட்டுருப்பாங்க. ஸோ அப்படி இதை சொல்லி நீங்கள் ஒரு விஷயம், அதாவது இப்போ எந்த ஒரு போட்டியாக இருந்தாலுமே அதோட பிரைஸ் என்ன அப்படின்ற மாதிரி சொல்லி தான் கூப்பிடுவாங்க. அது நம்மளுக்கு தெரிஞ்சு தான் நம்ம போவோம். சும்மா அந்த என்ன அது பிரைஸ் மணி என்னன்னு தெரியாம போக மாட்டோம்ல. இப்போ ஒலிம்பிக்கா இருந்தாலும் கோல்டு மெடல் ஃபர்ஸ்ட்டுக்கு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு தானே போறாங்க. அதே தான் இங்கேயும். ஸோ அந்த மாதிரி பிரைஸ் மணி பிரைஸ் வேல்யூ என்ன அப்படின்றத தெரிஞ்சு தான் வந்திருப்பாங்க. ஆனால் வந்ததுக்கு அப்புறம் இப்போ நீங்கள் ஜெயிச்ச ஜெயிக்க போகிறதுக்கு கிட்டத்தட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இல்லை அதை நான் குறைச்சிக்கிறேன் அப்படின்னா போங்கு மாதிரி இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் பக்கா போங்கு மாதிரி இருக்குங்க. அவங்கள உள்ள இருக்கவங்கள பக்காவாக ஏமாத்துற மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் ஃபீல் ஆகுது. ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட காசா இல்லை, ஏன்னா எதுக்கு இது எல்லா வீடியோலையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா என்னால் எனக்கு ஒரு ஆதங்கம் இருக்குங்க, எதுக்கு இந்த மாதிரி பண்றானுங்கன்னு தெரியல. உங்ககிட்ட காசா இல்லை, அந்த ஒரு அஞ்சு லட்சமோ இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் போயிருக்கா. ஸோ ஒரு அஞ்சு லட்சமோ இல்லை வந்து ஒரு பத்து லட்சமோ இதை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு மணி பாக்ஸை வச்சு அதில் வந்து அதில் அதாவது அதுக்குன்னு ஒரு செப்பரேட்டாக ஒரு அமௌண்ட் வச்சு அதுலேருந்து நீங்கள் கொடுத்தா பரவாயில்லையே. இந்த மாதிரி வின்னரோட பிரைஸ் மணிலேருந்து நீங்கள் குறைச்சிக்கிட்டே வரது வந்து என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு புரியல, சத்தியமாக புரியலன்னு வச்சுக்கோங்களேன். எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரயன் வந்து இந்த டாஸ்க்கை முடிச்சிட்டாப்ல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரயன் போயிட்டு வந்தார்ல, அந்த ஸ்பீடு எல்லாமே பக்கா தான், ஓகேங்களா. ரயனுக்கு உண்மையிலே கேப்பபிள் இருக்கு போய் எடுக்கிறதுக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா பதினேழு செகண்ட்ல போய் எடுத்துட்டு வந்துட்டாரு. ஆனால் மேட்ரு என்ன பார்த்தீங்கன்னா அவர் எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த பக்கம் முத்துக்குமரனை போட்டு ட்விட்டர்ல பொழகுறானுங்க. யார் பொழகுறாங்க உங்களுக்கே தெரியும். என்ன மேட்டர்னா இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் போய் அவன் போய் எடுத்துட்டு வந்தா அதை பன்னெண்டு செகண்ட்ல எடுத்துட்டு பீத்திட்டு இருந்தீங்களாடா, நாற்பத்தஞ்சு மீட்டர் பாடுறா ரயன் போய் பதினேழு செகண்ட்ல எடுத்துட்டு வந்தான் அப்படின்ற மாதிரி ஏன்டா இப்படி பண்றீங்க? அவனுங்களுக்கு வந்து நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்களோட மோட்டிவ் வந்து பாத்தீங்கன்னா ரயனை புகழணுன்றது இல்லை, நல்லா யோசிச்சு பாருங்க, ரயனை புகழணுன்றது இல்லை, முத்து அடிக்கணும், ஸோ அதனால இவனை யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வச்சு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கானுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் நான் லாஸ்ட் வீடியோ சொன்ன மாதிரி தான், எதுக்கு இவ்வளோ ஹேட்ரேட்டை பரப்பிட்டு இருக்கானுங்கன்னு தெரியல. அதுவும் லாஸ்ட் வீக்ல வந்து இவ்வளோ நெகட்டிவிட்டி. என்ன மேட்டர்னா ஏதாவது பண்ணி இப்போ முன்னுக்கு வந்துட முடியுமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறானுங்க. ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் சொல்லுங்க, ஆக்சுவலாக முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட நாற்பத்தாறு பர்சன்டேஜ் ஓட்டு வந்து லீடிங்ல இருக்கான். அன்அஃபிஷியலை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், சரியான ஓட் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படிரா முடியும், எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்பயும் நம்புறானுங்க பாருங்க, அவனுங்க கான்ஃபிடன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாஸ். அதாவது இப்பயும் நம்புறானுங்க. இப்போ என்ன பண்றானுங்கன்னா ஆக்சுவலா ஒரு ஒரு வகையில பார்த்தீங்கன்னா இப்படி பண்றானுங்களா, இன்னொன்னு ஒரு பண்றானுங்க. என்ன தெரியுமா, ஆக்சுவலா இந்த மாதிரி முத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் வச்சிருக்கான். அதாவது இப்போ என்ன மேட்டர்னா அவங்க சைடுல ஒரு நெகட்டிவ் இருக்குல்ல, அந்த நெகட்டிவ் வந்து ஈக்குவல் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சு ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அவன் வச்சிருக்கானோ இல்லையோ ஏதோ ஒன்று விட்டுருங்களேன். ஆனால் கடைசி வாரத்தில் இது பண்றதுக்கான ரீசன் என்ன தெரியுமா, ஆக்சுவலா இந்த மாதிரி வந்து கடைசி வீக்ல இந்த மாதிரி நம்ம மேல ஒரு நெகட்டிவ் இருக்கு, அந்த நெகட்டிவ் பார்த்தீங்கன்னா அவன் மேலேயும் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மேல இருக்க பழி தூக்கி அவன் மேலேயும் போட்டா நம்ம மேல இருக்க பழி வந்து ஈக்குவல் ஆயிடல அப்படின்ற விஷயம் தான் நடந்துட்டு இருக்கு. அதனால தான் பாத்தீங்கன்னா அன்ஷிதா உள்ள போய் பேசுறாங்க பாத்தீங்களா, ரவீந்தர் வந்து பிஆர் பிஆர் அப்படின்னு அந்த விஷயத்தை எடுத்து போட்டு பயங்கரமா ட்ரெண்ட் பண்றதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க, அது வந்து ஈக்குவலைஸ் பண்ணணும், அதை வந்து நார்மலைஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறாங்க. ஆனா அந்த தற்கூரிங்களுக்கு எனக்கு சத்தியமா புரியவே இல்லை. ஏன்னா ஏன் இந்த விஷயம் புரியலன்னு தெரியல. பிஆர் என்ன தெரியுமா, காசு கொடுத்து வைக்கணும்டா, காசு கொடுக்காம ஒருத்தன் வந்தா சப்போர்ட்டர்ஸ் நீங்க வந்து சொம்படிக்கிறாங்க என்ன வேணும் அந்த மாதிரி ஏதாவது டேக் வச்சுக்கோங்க. பிஆர் என்ற டேக் வைக்காதுங்க. பிஆர்னாலே நேற்று சுனிதா சொன்னாங்க பாருங்க, அதுதான் பிஆர்னா என்னன்னு தெரியாம பேசாத. அன்ஷிதா வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் எப்படி பேசுறது, ஒரு விஷயம் விளங்காமே பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் உள்ள உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சுனிதா சொல்றாங்க, பிஆர்னா காசு வாங்கிட்டு இது பண்றது, முத்து எனக்கு காசு கொடுக்கலையே, நான் உனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு முத்து எனக்கு காசு கொடுத்தானா, எனக்கு அவனை பிடிச்சிருக்கு நான் சப்போர்ட் பண்றேன், இதுல எங்கடி பிஆர் அப்படின்னும் போது இல்ல எனக்கு அப்படி தான் தெரியுது அப்படின்ற மாதிரி. என்ன, அன்ஷிதா உண்மையில மூளை இருந்து பேசுறாங்களா இல்லைன்னு பேசுறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன மேட்டர்னா ஆக்சுவலி இங்க வந்து இப்ப அப்படி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அன்ஷிதா வந்து இப்ப Soundariyaக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அன்ஷிதா Soundariyaவோட பிஆர் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா எவன் காசு வாங்கிட்டு பண்றானா அவனை பிஆர்னு சொல்லு, மத்தவனுங்களும் சப்போர்ட்டர்ஸ்னு சொல்லு, சொம்படிக்கிறான்னு சொல்லி என்ன வேணா அப்படியே தான் சொல்லிக்கோ. ஆனா அந்த பிஆர்ன்ற வார்த்தையை வந்து இதுல கொண்டு வந்து நார்மலைஸ் பண்றதுக்கு ரொம்ப முயற்சி பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ் கடைசி வாரத்துல ஆனா இந்த அளவுக்கு வந்து ட்ரை பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா மாற்றம் அவ்வளோ சீக்கிரம் வராதுங்க, வராது. ஏன் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல, அதாவது இங்க எப்படி சொல்ல, ரன்னர் அப்பா வராங்களே அவங்களுக்கு வந்து பொட்டன்ஷியல் அந்த அளவுக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ட்ரை பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. என்ன மேட்டர்னா அந்த அளவுக்கு வந்து அவங்களோட எஃபர்ட் வந்து இங்க வெளியே தெரியல. ஸோ எஃபர்ட்டை வச்சு இங்க மக்கள் வந்து கால்குலேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஓட் டிஃபரன்ஸ் இந்த அளவுக்கு வரது காரணம் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஐம்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் டாப்ல இருக்கான், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் கூட தொட முடியல செகண்ட் பொசிஷன்ல இருக்கவங்களுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அந்த அந்த கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணிருக்கா, இப்போ ஓட்டு வின்னர் கடைசி வின்னர் அப்படி சூஸ் பண்ணும்போது அவன் இவ்வளோ நாள் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்ற பட்சத்தில் தான் ஓட்டு போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ரன்னர் அப்பே அந்த பர்சனுக்கு வந்து வரது கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதாவது செகண்ட் பொசிஷனுக்கு போயிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரன்னர் அப் ஏன்னா இப்போ செகண்ட் பொசிஷனுக்கு தான் போட்டி போயிட்டு இருக்கு, இவங்களா அவங்களா அப்படின்ற மாதிரி போட்டி போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த அபிஷியல்ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து ரெண்டு செகண்ட் பொசிஷன் அப்படின்னு இப்போ செகண்ட் பொசிஷனுக்கு வந்து ஒரு சண்டை போயிட்டு இருக்கு, அது ஒரு தனி சண்டை ரெண்டு ஃபேண்டமுக்குள்ள போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க, யார் இதுல ரன்னர் அப்பா வரணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு தெரியும் யார் அந்த ரெண்டு பேர்னு. ஸோ அந்த ரெண்டு பேர்ல யார் ரன்னர் அப்பா வந்தா பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான மேட்டர், ஆக்சுவலா இந்த விஷயம் முடிஞ்சது. அதாவது மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா அந்த ஆறு பேரை பற்றி புகழ்ந்து புகழ்ந்து பேச சொன்னாங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறு பேர் என்னென்ன நினை- அதாவது எப்படி எப்படிலாம் ஒப்பீனியன் இருந்தது, எப்படி எப்படிலாம் ஒப்பீனியன் மாறுச்சு அப்படின்னா பாசிட்டிவாக தான் பேசினாங்க. ஆனால் மேட்டர் என்ன தெரியுமா, இந்த விஷயத்தை எடுத்து ட்விட்டரில் அது சாரி ட்விட்டரில் பாருங்க, அந்த ப்ரோமோல போடும்போது ஃபுல் நெகட்டிவாக காமிச்சானுங்க. ஏன்டா அதில் அவ்வளோ பாசிட்டிவாக தானே பேசியிருக்கானுங்க, ஏன்டா ப்ரோமோல அவ்வளோ நெகட்டிவாக போட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதில் எந்தெந்த வார்த்தைலாம் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கோ அதை மட்டும் கட் பண்ணி ப்ரோமோ எடிட்டாக போட்டிருக்காங்க. மார்னிங்ல ஃபர்ஸ்ட் ப்ரோமோ போட்டாங்களா அதை சொல்கிறேன். ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் லைவ்ல பார்க்கும்போது அவ்வளோ பாசிட்டிவாக ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தெரிஞ்சது, இது வந்து இப்படி மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி பாசிட்டிவாக தான் மோஸ்ட்லி எல்லாருமே பேசினாங்க. அதுக்கடுத்து மாகாபா வந்தார் பார்த்தீங்களா, அவரும் சரி அந்த இன்டர்வியூல வந்து ரொம்ப நெகட்டிவ்லாம் பேச சில சில கேள்வி கேட்டார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பாசிட்டிவாக தான் எடுத்துட்டு போனாரு. அந்த இன்டர்வியூ எத்தனை பேருக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னு சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த எப்படி சொல்றது, அந்த இன்டர்வியூ வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவே தெரியல. ஏன்னா ஏதோ ஒரு நார்மலாக இருந்த மாதிரி இருந்து ரொம்ப ஃபன்னாகவும் இல்லை, ஒரு ஜென்ரலாக ஒரு விஷயத்தை பேசின மாதிரி தான் இருந்தது. ஏன்னா இது எதுக்கு கொண்டு வந்தாங்க தெரியல. நான் கூட நினைச்சேன் உண்மையிலே மாகாபா வந்து பார்த்தீங்கன்னா சில பிராங்க் பண்ற மாதிரி பண்ணார்ல, ஒருவேளை மிட் வீக் எவிக்ஷன் வச்சு தூக்கிடுவாங்களா அப்படின்ற மாதிரி யோசிச்சு பாருங்களேன். ஒன்று பண போட்டியில தூக்கணும், இல்லைன்னா மிட் வீக் எவிக்ஷன் வச்சு தான் தூக்கணும். இது எப்படி தூக்க போறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு வீட்ல இருந்து எல்லாம் வெளியே போறாங்களே, ஒன்று பண போட்டியில வந்து யாரும் இப்போ மாட்டு, அது வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எலி பொறி தான், அந்த பொரியை வச்சிருக்காங்க, வச்சு வச்சு தான் பிடிக்கிறாங்க. அந்த பொரியில வந்து சிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வந்து மிட் வீக் எவிக்ஷன் வச்சிருவாங்க. ஸோ சிக் அப்படி பொரியில சிக்காம மிட் வீக் எவிக்ஷன் வச்சாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு கெஸிங்ல இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்காங்களே, அந்த வீட்டுக்குள்ள வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா வெளியே போவாங்க பார்த்தீங்களா, வெளியே போகும்போதே ஒருத்தர் கையோட கூட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து ரெண்டே ஆப்ஷன் தான், ஒன்று பண போட்டி இல்லை மிட் வீக் எவிக்ஷன்.
இதை வச்சு ஒருத்தர் கம்பல்சரி தூக்கி ஆகணும். ஏன்னா அஞ்சு பேர் தான் பார்த்தீங்கன்னா ஃபினாலே கடைசி நாள் கூட்டு போவாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வழக்கம். ஆனால் மாக்கா பையனுக்கு போட்டார் பார்த்தீங்களா, ஏன் அந்த வழக்கத்தை மாற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி அது கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, புதுசு புதுசாக நிறைய விஷயத்தை ட்ரை பண்றாங்க. இது வரைக்கும் எந்த சீசன்லையுமே இப்படிலாம் பண்ணது இல்லைங்க. எல்லாத்தையும் ட்ரை பண்றது இருக்குல்ல, அது உண்மையிலே சூப்பராக சூப்பராக இருக்கு. ஏன்னா இப்போ அந்த கோடு போட்டது ஒரு ட்ரை தான். அது பாதி ஃபர்ஸ்ட் ஒரு மூணு வாரம் ஒர்க் அவுட் ஆச்சு, அதுக்கப்புறம் ஒர்க் அவுட் ஆகல, அதெல்லாம் தள்ளி வச்சிருங்க. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தை ட்ரை பண்றாங்களே. கிரியேட்டிவ் டீம் ரெண்டு தடவை ஒரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றவே மாற்ற செஞ்சுட்டாங்க. இருந்தாலும் அந்த விஷயத்தை ட்ரை பண்ணணுன்ற இன்டென்ஷன் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீமுக்கு இந்த சீசன்ல ரொம்ப அதிகமாக இருக்கு. ஒரே விஷயத்தை வச்சு உருட்டு உருட்டுன்னு உருட்டாம கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்றது என்ன பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு அப்படின்னு மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஒரு முக்கியமான மேட்டர் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாகாபா இந்த இன்டர்வியூ இதெல்லாம் எடுத்தாங்களே, இதெல்லாம் ஒரு பக்கம் ஓர வச்சிருங்க. இன்னைக்கான எபிசோட ஓவராலாக பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டாஸ்க் மட்டும் தான் மெயின், மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா சும்மா ஒப்புக்கு சப்பா தான் வச்சுக்கோங்களேன். அந்த பணப்போட்டி டாஸ்க் வந்து ரெண்டாவது இது வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா எடுத்தாங்கன்னு சொன்னாங்களே, அந்த விஷயத்தை இன்னைக்கே வச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அந்த மேட்டர் எதுவுமே காமிக்கல. அப்பனா என்னன்னா நாளைக்கு தான் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அப்படி இல்லை நைட், ஏன்னா அப்டேட் படி என்ன வந்ததுன்னா நைட்டு பத்து மணிக்கிட்ட பவித்ரா ஓடி இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வருது. நான் லைவ்ல இன்கேஸ் பார்த்தேன்னா நான் அப்டேட் பண்றேன். ஆனால் ரெண்டு லட்சத்தை தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் கன்ஃபார்ம்டாக சோர்ஸ்ல எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்கேஸ் அந்த ரெண்டு லட்சத்தை அவங்க தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாற்பத்தஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓகேங்களா ஓவரால் மணி. இந்த நாற்பத்தஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை தான் பார்த்தீங்கன்னா வின்னர் வந்து எடுத்துட்டு போக போறாரு. இல்ல இது கூட பார்த்தீங்கன்னா அந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் முத்துக்குமரன் ஜெயிச்சானா அந்த ராயல் என்ஃபீல்டு பைக் வரும்னு வச்சுக்கோங்களேன். இல்ல லாஸ்ட் சீசன்ல மாதிரி ஏதாவது கார் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னா கார் ஒன்று கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். என்ன பொறுத்த வரைக்கும் ஒப்பீனியன் என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த பணம் இந்த பணம் அந்த வின்னர் பிரைஸ் மணிலேருந்து குறைக்கிறாங்களே அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு இல்ல அன்ஃபேர் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ சொல்ல தோணுது. ஏன்னா எப்படி சொல்றது, இப்போ இந்த பணப்போட்டி இதுல இந்த பணப்போட்டியில் வைக்கிற மணி வந்து பார்த்தீங்கன்னா நார்மலா இந்த வின்னர் பிரைஸ் மணிலேருந்து வைக்காம இவங்களே வச்சாலே கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கும் தோணுது. நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல அதான் மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்பயே நாற்பத்தஞ்சுல வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் வந்துச்சு அப்படின்னும் போது இன்னும் ஒரு ரெண்டு மூணு இதுல வந்து ரவுண்ட்ல பார்த்தீங்கன்னா எல்லாருமே எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் கொஞ்சம் ரிஸ்க் தான். அதே மாதிரி ஜாக்லின் வெளியே போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்தது இல்ல, அதாவது பணப்போட்டி எடுக்க போயிட்டு அவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க அதனால வெளியே போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அது இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம்டு நியூஸ்லாம் இல்லை. ஆனால் நிறைய பேர் ரூமரா ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டு நியூஸ்லாம் இல்லை. ஜாக்லின் போய் எடுக்க ட்ரை, ஏன்னா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எடுக்க எப்படி சொல்றது, அவங்க வந்து போவாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா ரொம்ப பயம் இருக்கு, ரொம்ப ரொம்ப பயம் இருக்கு. ஸோ அந்த பயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் போறது டவுட் தான் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா பவித்ரா கூட பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் இருக்கு. பவித்ரா பார்த்தீங்கன்னா ஓடுறதும் கொஞ்சம் ஸ்பீடாக தான் ஓடுவாங்க ஓகேங்களா. அதனால தான் பவித்ரா ட்ரை பண்ணியிருக்காங்க, அந்த ரெண்டு லட்சம் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. இன்னொரு முக்கியமான மேட்ரு ஆக்சுவலாக இந்த பணப்போட்டி, இந்த இந்த டாஸ்க், அதாவது இந்த டாஸ்க் வைக்கிறது, பணப்போட்டி, இதெல்லாம் ஒரு பக்கம் ஓர விட்டுருங்க. இப்போ இந்த மிட் வீக் எவிக்ஷன் ஒன்று இருக்குல்ல, அந்த மிட் வீக் எவிக்ஷன்ல எல்லாருமே எதிர்பார்க்கறது என்னன்னா ஆக்சுவலாக ரயன் தான் வெளியே போவார் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் இருந்தது இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா மாறிச்சு. ஏன் தெரியுமா? ஏன்னா அன்னவிச்சில் பொறுத்த வரைக்கும் இப்போ ஓட் டிஃபரன்ஸ் வந்து பயங்கரமா இருக்கு. என்ன பயங்கரமா மீன்ஸ் கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. இருந்தாலும் இவ்வளவு நாள் கீழே இருந்த ரயன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே போயிருக்காப்ல, பவித்ரா வந்து கீழே வந்திருக்காங்க. ஏன்னா ரயன் தான் எவிக்ட் ஆவார் அப்படின்ற மாதிரி தோணுச்சு அன்னவிச்சில் பொறுத்த வரைக்கும். ஏன்னா ரொம்ப பாட்டம்ல இருக்காரு அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த பணப்போட்டி எடுத்தாரு பார்த்தீங்களா, அதுல வந்து நிறைய பேர் இம்ப்ரெஸ் ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரி கிளீனா தெரியுது. ஏன்னா ஓகேப்பா இவன் வந்து உண்மையில டாஸ்க் நல்லா விளாட்றான்ப்பா அப்படின்ற மாதிரி இம்ப்ரெஸ் ஆகி ஓட்டு போடுறாங்களா என்னன்னு தெரியல. ஓட்டுகள் கொஞ்சம் வர வர பார்த்தீங்கன்னா ரயனோட பொசிஷன் மாறுது, பவித்ராவோட பொசிஷன் வந்து கீழே வருது அப்படின்னும் போது ஸோ இந்த மிட் வீக் எவிக்ஷன்ல அதிகபட்ச வாய்ப்பு என்ன பொறுத்த வரைக்கும் என்ன தோணுதுன்னா பவித்ரா தூக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனா அது நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்ல.
எனக்கு வந்து இந்த மிட் இந்த அன்அஃபிஷியலை பொறுத்த வரைக்கும் போ தூக்குவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் பவித்ராவை எடுப்பாங்களா மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஷ்டம். ஏன்னு பார்த்தீங்கன்னா பவித்ராக்காக தான் தீபக்கே தூக்குனாங்க. அப்படி இருக்கும் போது எப்படி பவித்ராவை தூக்குவாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா ரயனை வேணா தூக்குவாங்க தவிர பவித்ராவை தூக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சேனல் சைட்லேருந்து பயங்கரமாக டிசைட் பண்ணிட்டுருக்காங்க பவித்ராவை கண்டிப்பாக டாப் ஃபைவ்ல கொண்டு போகணும். ஏன்னா தீபக்கை தூக்கிட்டு ஒருத்தவங்களை ஹோல்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, சாதாரண விஷயம் இல்லை. பவித்ராவை வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ்ல வந்து கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக எப்படி சொல்றது, யாரை வேணா தூக்குவேன், யாரை வேணா அடிப்பேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பவித்ரா உள்ள கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு எப்படி சொல்றது, அந்த ஒரு நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது ஆப்வியஸாக தெரிஞ்சுது. தீபக் வெளியே போகும்போது மொத்த பேர் காண்டாந்து பவித்ரா மேல காண்டாந்து காரணம் என்ன தெரியுமா, அவங்க உள்ள அந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு இல்லை, அவங்களுக்காக இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் தீபக்கை தூக்கிச்சு அப்படின்ற மாதிரி தான் மொத்த பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. எனிவேஸ் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராணவ், மஞ்சரி, தீபக், அருண் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள வந்துருவாங்க எப்படி இருந்தாலும். ஏன்னா நாளைக்கு உள்ள வந்துட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து வெளியே போற மாதிரி இருக்கும். அப்படி தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கொண்டு வருவாங்க. ஸோ இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரெண்டு விஷயம் சொன்னல, ஒன்று இந்த ஆர்னவ் அன்ஷிதா இந்த மேட்டர் இருக்குல்ல, இது வந்து பாத்தி அதாவது அந்த மேட்டர் நான் பேசவே இல்லை நினைக்கிறேன், I think கரெக்ட்டுங்களா? ஓகே, இந்த ஆர்னவ் அன்ஷிதா இருக்குல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கிளாஷ் வந்து வெளியே வந்து நடந்திருக்கு, ஓகேங்களா? அதுல வந்து என்ன கிளாஷ் அவங்க பர்சனலாக அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. அதே மாதிரி விஷாலும் அன்ஷிதாவும் பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்குள்ள நடந்திருக்காங்க நடந்துகிட்டு இருக்காங்களே, இந்த பிஹேவியரை பார்க்கும்போது என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா அன்ஷிதா லவ் பண்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனால் என்ன மேட்டர்னா இவங்களாம் இதெல்லாம் பண்ணிடுவாங்களாம், பண்ணிட்டு என்ன சொல்றாங்க கடைசியில் வந்து இது எங்க பர்சனல், இதை பத்திலாம் எதுக்கு பேசுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும்போது ஏன்டா இது ஏன்டா இவ்வளோ பேர் நேஷனல் மீடியால வந்து பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு இவ்வளோ பேர் இவ்வளோ இத்தனை கோடி பேர் பார்க்கக்கூடிய ஒரு ஷோல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்தையும் பண்ணிடுவாங்களாம், அதை எல்லாமே பேசுவாங்களாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் செஞ்சா மட்டும் அது எதுக்கு எங்க பர்சனல் வந்து நோண்டுறீங்க அப்படின்னு, பர்சனல் தானே உனக்கு அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அது வந்து உள்ள பேசக்கூடாது, வெளியே வந்து தான் பேசணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா தர்ஷிகா அந்த மேட்டர் தான் பேசினாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Darshika full and full avoid பண்ணிட்டாங்க. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், என் லைஃப்ல இவ்வளோ பேர் தப்பு பண்ணிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தர்ஷிகா விஷால் கிட்ட பழக நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா சொல்லும் போதே கேட்டிருக்கணும், பவித்ரா தான் பக்கத்துல சொல்லிட்டு இருக்காங்க, நான் தான் அப்பவே சொன்னேனே அப்பவே சொன்னேனே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தர்ஷிகா இந்த பக்கம் போயிட்டாங்க. அதாவது ஒரு மந்தையில் இருந்த இரண்டு ஆடுகள் வெவ்வேறு திசையில் சென்றன அப்படின்ற மாதிரி வரும்ல, அதே மாதிரி தான் இப்போ இது விஷால் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக அந்த சைடில் வந்து கனெக்ஷனை கட் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷனை ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்காரு. ஊட்டி விடுறது என்ன, அவங்க ஊட்டி விடுறது என்ன, என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏதோ ஒன்று நல்லா இருந்தா சரி அவ்வளோதான், ஓகேங்களா? ஏன்னா சுனிதா சொன்னாங்க பாருங்க, எனக்கு ஹாப்பி தான். அருண் அதே மாதிரி தான் சொன்னாரு, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா போதும், நான் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி பொங்கல் மாதிரி ஃபெஸ்டிவலாக கொண்டாடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆர்னவ் பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் டோட்டலாக கட்டு, ஏன்னா பேச்சுவார்த்தையே இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இந்த பக்கம் தர்ஷிகாவும் கட்டு அப்படின்னும் போது இதுக்கப்புறம் பிரச்சனைகள் ரொம்ப கம்மியாயிடுச்சு. மேபி சேரத்துக்கு வாய்ப்பு இருந்தா ஓகே என்னென்ன. ஆனா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஷால் என்ன சொல்றாரு, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்றாரு. அன்ஷிதாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீலிங் வந்துருச்சு அப்படின்றது லாஸ்ட் டைமே தெரிஞ்சது. இப்போ ரொம்ப ஆப்வியஸாக வந்து தெரியுது. எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.